சிதம்பரம் தீட்சிதர்கள் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசு உத்தரவை மீறிய தீட்சிதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிதம்பரம் தில்லையம்மன் கோயில் செயல் அலுவலர் புகார் அளித்திருக்கிறார். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு இன்று முதல் 28ஆம் தேதி வரை பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அரசு அனுமதி அளித்திருந்த நிலையில் அதற்கு தீட்சிதர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்வதை தடுப்பதாக தீட்சிதர்கள் மீது தற்போது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தில்லையம்மன் கோயில் செயல் அலுவலர் இந்த புகாரை அளித்திருக்கிறார். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு இன்று முதல் 28ஆம் தேதி வரை பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அரசு அனுமதி வழங்கியிருந்த நிலையில் தீட்சிதர்கள் அதனை தடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. தற்போது அது தொடர்பாக கோயிலின் செயல் அலுவலர் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். அரசு உத்தரவை மீறிய அந்த தீட்சிதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிதம்பரம் தில்லையம்மன் கோயிலின் செயல் அலுவலர் இந்த புகாரை அளித்திருக்கிறார். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு இன்று முதல் 28ஆம் தேதி வரை பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அரசு அனுமதி வழங்கிய நிலையில் அதற்கு தீட்சிதர்கள் மறுப்பு தெரிவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. தற்போது அது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், தகவல்களை சொல்லலாம்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தற்போது ஆருத்ரா தரிசன விழா நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக நாளை தேரோட்டமும் நாளை மறுநாள் ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெறுகிறது. கடந்த ஆனி மாதம் நடைபெற்ற திருமஞ்சன திருவிழாவின் போது கோயிலில் பக்தர்களை கனகசபை மீது தீட்சிதர்கள் ஏற்றவில்லை. இதனால் பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு இந்து சமய அறநிலையத்துறையினர் அதிரடியாக அந்த பதாகைகளை அகற்றினர். அதுபோன்ற ஒரு சம்பவம் இப்போதும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முன்னெச்சரிக்கையாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்டிருந்தது. கோயில் பாதுகாப்புக்கு உரிய அனுமதி அளிக்க வேண்டும், போலீசார் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் திருவிழாவிற்கு என்பது உட்பட பல்வேறு காரணங்களை முன்னிறுத்தி அந்த கடிதம் அளிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் தீட்சிதர்கள் தரப்பிலும் ஒரு கடிதம் அளிக்கப்பட்டிருந்தது. கோயிலின் பாரம்பரிய பூஜை முறைகள் நடைபெறுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதனால் கோயிலில் பூஜைகள் நடைபெறும் போது போலீசார் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று முழுவதும் கோயிலில் கனகசபை மீது பக்தர்களை தீட்சிதர்கள் அனுமதிக்கவில்லை. ஒரு சில பக்தர்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட வரும்போது தீட்சிதர்கள் அவர்களை கனகசபை மீது அனுமதிக்காமல் கனகசபையின் தரவை உள்பக்கமாக தாழிட்டிருந்தனர். அப்போது கேட்டால் பூஜைகள் நடைபெறுவதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். இது குறித்து பக்தர்கள் சிலர் இந்து சமய அறநிலையத்துறையிடம் புகார் தெரிவிக்க இந்து சமய அறநிலையத்துறையின் சிதம்பரம் தில்லை காளி கோயில் செயல் அலுவலர் சரண்யா என்பவர் இது குறித்து தீட்சிதர்களிடம் கேட்டுள்ளார். அப்போது தீட்சிதர்கள் கோயிலில் கனகசபை மீது ஏறுவது குறித்து நீதிமன்றம் உத்தரவு இருக்கிறது, அதனால் இப்போது திருவிழா நேரத்தில் அனுமதிக்க முடியாது என கூறி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது சிதம்பரம் தில்லை காளி கோயிலின் செயல் அலுவலர் சரண்யா சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் அரசாணை, அதாவது தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையை மீறி சிதம்பரம் அருள்மிகு சபாநாயகர் திருக்கோயில் கனகசபை மீது பொதுமக்கள் தரிசனம் செய்வதை தடை செய்யும் தீட்சிதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகாரில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்று இந்த பணியில் ஈடுபட்டிருந்த அதாவது கோயிலில் கனகசபை மீது பக்தர்கள் ஏறுகிறார்களா என்பதை கண்காணிப்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவ்வாறு பணியில் இருந்தபோது சில பக்தர்கள் தங்களை கனகசபை மீது ஏற்றவில்லை என கூறி அங்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். அப்போது அவரிடம் கேள்வி எழுப்பிய கோயில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இது குறித்து கோயில் தீட்சிதர்களிடம் கேட்டுள்ளனர். அப்போது தீட்சிதர்கள் தரப்பில் கனகசபை மீது தற்போது ஏற்ற முடியாது என கூறியுள்ளனர். மேலும் 5க்கும் மேற்பட்ட தீட்சிதர்கள் அந்த கோயில் தில்லைக்காளி கோயில் செயல் அலுவலரான சரண்யாவை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் அவர் அந்த புகாரில் குறிப்பிட்டிருந்தார். கேட்க சென்ற போது மிரட்டும் தோரணையில் தடுத்து நிறுத்தி சூழ்ந்து கொண்டு பணி செய்ய விடாமல் தடுத்ததாக அந்த புகாரில் செயல் அலுவலர் சரண்யா குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் 5க்கும் மேற்பட்ட தீட்சிதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த புகாரில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த புகார் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அதிகாரிகள் ஆலோசித்து அதன் பின்னரே வழக்கு பதிவு போன்ற நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.